தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சிபிஎம் கட்சியின் மாணவர் அமைப்பான SFI உடன் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கும் ராஜ்பவனுக்கும் Z+ பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அரசு நிதியுதவி பெறும் பல்கலைக்கழகங்களில் சங் பரிவார் அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை நியமிப்பதாக குற்றம் சாட்டி SFI மாணவர் அமைப்பு கேரள ஆளுநருக்கு எதிராக போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி நேற்றும் ஆளுநர் சென்ற வழியில் கருப்பு கொடி காண்பிக்கும் போராட்டத்தை அந்த அமைப்பினர் முன்னெடுத்தனர். மாநில தலைநகரிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொல்லம் நில்லமேலியில் ஆளுநரின் வாகனம் சென்று கொண்டிருந்த போது அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து SFI அமைப்பினர் கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் உடனடியாக தனது கான்வாய் வாகனங்களை நிறுத்தச் சொல்லி காரில் இருந்து இறங்கி மாணவர்களுக்கு எதிராக முழக்கமிட்டு அவர்களை அப்புறப்படுத்தச் சொல்லி காவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து மாணவர்கள் ஆளுநருக்கு எதிராக சங்கி ஆளுநர் கோபேக் என்பது போன்ற முழக்கங்களை எழுப்பியதுடன் போராட்டத்தை கைவிட மறுத்தனர். இதனால் ஆளுநர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினார். இந்த சூழலில் கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கும் ராஜ்பவனுக்கும் Z+ பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.